வணக்கம். பிள்ளையாரப்பா அப்படின்னு இந்த உலகத்துல இந்துக்கள் எல்லாருமே, பக்தர்கள் எல்லாருமே அந்த வார்த்தையை சொல்லுவாங்க, பிள்ளையாரப்பா அப்படின்னு. நிறைய பேர் பிள்ளையாரப்பா அப்படின்னு சொல்லாதவங்கள் கூட குழந்தைகளுக்கு கடவுளுடைய பெயர்களை சூட்டுவதனுடைய காரணம் இதுதான். ஒருத்தருக்கு கணேசன் இருக்கும், ஒருத்தருக்கு கணபதினு இருக்கும், ஒருத்தருக்கு விக்னேஷன் இருக்கும். இந்த மாதிரி கடவுள் திருநாமங்களை ஏன் சிவா, பரமசிவா, சிவகுமாரன், கார்த்திகேயன், செந்தில், சரவணன், சக்தி, சக்திவேல், இப்படியாக கடவுளுடைய திருநாமங்களை நாராயணா, விஷ்ணு இல்லையா, இது மாதிரியான கடவுள் நாமங்களை பெயர்களாக வைத்து குழந்தைகளை அழைக்க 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 அந்த வீட்டில் ஒரு நல்ல அதிர்வுகள் கிடைக்குங்கிறதுக்காகத்தான் இப்படியான பெயர்களை வச்சிருக்கிறோம். அதே போல எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பிள்ளையார் வழிபாடு செஞ்சுட்டு நாம செய்யறத இன்றைக்கும் வழக்கமாக வச்சிருக்கிறோம். நாம சிவன் குறித்து பூஜை செய்தாலும் சரி, பெருமாள் குறித்து பூஜை செய்தாலும் சரி, மகாலட்சுமியை கொண்டு ஒரு ஹோமம் செய்தாலும் சரி, தன்வந்திரி ஹோமம் செய்தாலும் சரி, மகா சண்டி ஹோமம் அப்படின்னு அந்த தேவதைகளை கொண்டு நாம ஹோமம் செய்யறதா இருந்தாலும் சரி, நவகிரக பிரீத்தி ஹோமம் செய்யறதா இருந்தாலும் சரி, குரு பயிற்சி ஹோமம், சனி பயிற்சி ஹோமம், ராகு கேது பயிற்சி ஹோமம்னு எந்த ஹோமங்கள் செய்வதாக இருந்தாலும் நாம் முதலில் அங்கே அமர்த்தி வைக்கப்படுபவர் விநாயக பெருமான். ஒரு மஞ்சளை எடுத்து பிள்ளையாராக வைத்து அவரை பிள்ளையாராக பாவித்து அவருக்கு தீப தூப ஆராதனைகள் காட்டிய பிறகுதான் பூஜைகளை தொடங்குவோம், எந்த பூஜையாக இருந்தாலும். ஆக நம்முடைய வழிபாடுகள்ல பிள்ளையாருக்கு மிக மிக முக்கியமான பங்கு இருக்கிறது. நமக்கு பலன் தருபவர்கள்ல பிள்ளையாருக்கு நிகரான பலன் தரக்கூடியவர் பிள்ளையாராத்தான் இருப்பார், ஆணை முகனாத்தான் இருப்பார். அதனாலதான் பிள்ளையார் வழிபாடு என்பதை மிக மிக இலகுவான எளிதான வழிபாடாக இங்க வச்சிருக்க. கோவில்கள்ங்கிறதுக்கு ஆகமங்கள் இருக்கு, ஆகமங்களுக்கு விதிகள்னு இருக்கு. அந்த விதிகளுக்கு உட்பட்டு தான் கோவில்கள் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அந்த விதிகளுக்கு உட்பட்டு தான் எடுத்த உடனேயே பிள்ளையாரை தரிசனம் பண்ணுகிற மாதிரியான கோவில் அமைப்புகளை நம்மளால பார்க்க முடியுது. நாமளும் கூட அப்படி பிள்ளையாரை வழிபட்ட பிறகுதான் அங்கே இருக்கிற கருவறையில இருக்கிற மிக முக்கியமான மூர்த்தமாக இருக்கிற முருகனையோ சிவபெருமானையோ நாம வணங்குகிறோம். ஆக பிள்ளையார் வழிபாடு என்பதுதான் மிக மிக முக்கியமான வழிபாடு. இன்னும் சொல்ல போனாக்க ஆகமங்கள், ஆகம விதிகள், ஆலயங்கள், ஆலய கட்டடங்கள், ஆலய கட்டமைப்புகள், அதையெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயமும் பிள்ளையாருக்கு மட்டுமே சொந்தமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. என்னன்னா, கோவிலே இருக்காது, ஒரு அரச மரம் இருக்கும். அரச மரத்து அடியில பிள்ளையார் இருப்பார். கோவிலே இருக்காது, ஒரு ஆலமரம் இருக்கும். ஆலமரம், அரச மரம், இப்படி ஒரு இடத்துல பிள்ளையார் இருப்பார்.
அப்படி மரமே இல்லாத ஒரு மேடை இருக்கும். அந்த மேடையில பிள்ளையாரை வச்சு வணங்குறது இன்னைக்கும் வழிபாடா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. நாமே கூட அந்த கோவில்கள்ல தரிசனம் பண்ணி வழிபாடு செஞ்சிட்டு இருக்கிறோம். அதே போல கடைக்கு போகணும், பூக்களை வாங்கணும், பூவை வாங்கணும், தொடுக்கணும், இல்ல பூவை வாங்கி மாலையா விற்பாங்கல்ல, அப்படி மாலையா விற்கிறத வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்கணுங்கிற விஷயம் எல்லாம் பிள்ளையாருக்கு கிடையாது. அந்த பிள்ளையார் ஆலமரத்தடியிலையோ அரச மரத்தடியிலையோ ஆத்தங்கரையிலையோ குளத்தாங்கரையிலையோ இருக்கிற பிள்ளையாரை சுத்தியே அருகம்புல் இருக்கும். அந்த 4 அருகம்புல்ல டக்கு டக்குன்னு பிச்சு பிச்சு எடுத்து அவர்கிட்ட போட்டாலே அவர் சந்தோஷமாயிடுவார். அங்கங்க வெள்ளருக்குகள் செடிகள்லாம் இருக்கும், அந்த எருக்கஞ்செடியெல்லாம் இருக்கும். அதுல இருந்து வெள்ளருக்கஞ்செடியில இருந்து அந்த பூவை வந்து எடுத்து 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 ஒரு 10 பூவை போட்டாலே பிள்ளையார் சந்தோஷமாயிடுவார். பிள்ளையாருக்கு இதுவே போதுமானது. நம்ம சக்கரை பொங்கல் செய்யணும், வீட்டுக்கு தயிர் சாதம், இன்னைக்கு தயிர் சாதம் பண்ணு பிள்ளையாருக்கு நைவேத்தியம் அப்படின்லாம் தேவையில்லை. 1 ரூபாய்க்கு பொரிய வாங்கி கொஞ்சோண்டு அவருக்கு காலடி கீழே வச்சாலே அவர் சந்தோஷமாயிடுவார். இத்தினூண்டு வெள்ளத்தை வாங்கி வச்சிங்கனாலே சந்தோஷமாயிடுவார். பொறி எப்படி தக்கையாக ஃபூனு ஊதுனாக்க பறக்குதோ அது மாதிரி நம் கவலைகளை எல்லாம் போக்கக்கூடியவர் விநாயக பெருமான். வெள்ளம் எப்படி அடி வயிறு வரைக்கும் போய் தித்திப்பை தருதோ அதே போல நம்ம வாழ்க்கையினுடைய கடைசி காலம் வரைக்கும் நமக்கு இனிமையான ஒரு வாழ்க்கையை தந்தருள்வார் பிள்ளையார். திருச்சியில இருக்கிற ஒரு பிள்ளையார் உச்சி பிள்ளையார். அந்த உச்சி பிள்ளையாரை சுத்தி 7-9 பிள்ளையார் கோயில்களை நம்ம பார்க்க முடியும். முக்கியமா உச்சி பிள்ளையாருக்கு கீழே இருக்கிற மாணிக்க விநாயகர் கோவில்ல பல முறை உட்கார்ந்து நான் அரை மணி நேரம் தியான பயிற்சியில ஈடுபட்டு மனசார நான் பிள்ளையாரை வேண்டிக்கிட்டு இருக்கேன். நான் மட்டும் இல்ல, திருச்சியில இருக்கிற பெரும்பான்மையானவர்கள் அந்த சன்னதியில உட்கார்ந்து ஓரமா ஒரு இடத்துல உட்கார்ந்து தவஸ் பண்ணிட்டு இருக்கிறத, தவம் செய்து கொண்டிருப்பத இன்னைக்கும் பார்க்க முடியும். திருநெல்வேலியில நெல்லையப்பர் கோவிலுக்கு பின்னாடி இருக்கிற வாகையடி முக்கு விநாயகர் கோவிலுங்கிறது அத்தனை பிரசித்தி பெற்ற திருக்கோயில்கள்ல முக்கியமான திருக்கோவில். காரைக்குடிக்கு பக்கத்துல, குன்னக்குடிக்கு பக்கத்துல பிள்ளையார்பட்டி அப்படிங்கிற இடத்துல ஒரு குடைவரை கோயிலை போல அங்க பிள்ளையாருடைய சிற்பம் இருப்பதை, பிரம்மாண்டமான பிள்ளையார் இருப்பதை நம்மளால பார்க்க முடியும். காரைக்குடிக்கு பக்கத்துல 6 கிலோமீட்டர்ல கோட்டையூர் அப்படிங்கிற ஊர்ல சொற்கேட்ட விநாயகர் அப்படிங்கிற ஒரு கோவில் என் வாழ்க்கையில மறக்க முடியாத பல அதிசயங்களை தந்த பிள்ளையார் கோவிலாக நான் பார்த்து வியக்கிறேன், இன்னைக்கும் வியந்து கொண்டே இருக்கிறேன். அந்த சொக்கட்டான் கோவில் அப்படின்னு அதாவது சொல்றது வழக்கம். சொக்கட்டான்னா விளையாட்டு இல்லை, சொல் கேட்ட விநாயகர் அப்படிதான் சொக்கட்டான் கோவில், சொக்கட்டான் பிள்ளையார் அப்படின்னு ஆயிடுச்சு. கோட்டையூர் பகுதியில வேலங்குடி பகுதி, கோட்டையூருக்கு பக்கத்துல இருக்கிற வேலங்குடி, கோட்டையூர், கோட்டையூருக்கு அந்த பக்கம் இருக்கிற ஸ்ரீராம் நகர், கோட்டையூருக்கு இந்த பக்கமா தெற்கால போனீங்கன்னாக்க பார்க்கக்கூடிய கண்டனூர் மாதிரியான ஊர்கள், இந்த பக்கம் மணச்சை மாதிரியான ஊர்கள், புதுவயல் மாதிரியான ஊர்கள், பள்ளத்தூர் அப்படிங்கிற கானாடுகாத்தான் மாதிரியான ஊர்கள், இந்த ஊர்ல இருந்தெல்லாம் கோட்டையூரில் அருள்பாலிக்கக்கூடிய சொற்கேட்ட விநாயகரை வந்து வழிபட்டு விட்டு தன்னுடைய காரியங்களை செயலாற்றுகிறவர்கள் எத்தனையோ பேர் நான் பார்த்திருக்கேன் சின்ன வயசுல இருந்து. அதே போல கோட்டையூரை சுற்றி இருக்கிறவர்கள் டெய்லி காலையில நேரா பிள்ளையாருக்கு வந்து பிள்ளையார் நமஸ்காரம் பண்ணிட்டு வேண்டிக்கிட்டு தங்களுடைய வேலைக்கு போறதோ தங்களுடைய கடகண்ணிகளை திறந்து வைக்கிற திறக்கிறதுக்கோ இப்படி போகிற வியாபாரிகளையும் வேலை செய்பவர்களையும் மக்களையும் பக்தர்களையும் நான் நிறைய முறை பார்த்திருக்கேன், பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஆக விநாயகர் வழிபாடுங்கிறத வாழ்க்கையில எளிமையான வழிபாடா எடுத்துக்கங்க. அது அவரை வணங்குவது ஒரு எளிமையான வழிபாட்டு முறை. விநாயக வழிபாடை நாம் செய்ய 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 கேது பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நம்மை விட்டு விலகும். கேது பகவான் மட்டும் இல்லை, எல்லா தோஷங்களையும் நீக்கித் தருவதற்குரிய சக்தி படைத்தவர் தான் ஆனை முகத்தான். அதனால ஆனை முகத்தானை நாம் என்னாலும் வேண்டுவோம். விநாயகர் இருக்க நம் விக்னங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும் என்பது உறுதி. விநாயக பெருமானுக்கு ஜெய். ஜெய் கணேசா, ஜெய் கணேசா, ஜெய் கணேசா பாகிமா.